வணக்கம். நாங்கள் வந்து இன்றைக்கி வேடக்கருப்பசாமி ஊருக்கு வந்திருக்கோம். வேடக்கருப்பசாமி இது ஒரு மலைக்காடு, அடர்ந்த மலைக்காடு. சுற்றி பார்த்தீங்கன்னா சுற்றி மலை. இந்த மலையில் வந்து அவர் வந்து வனத்தில் வந்து காட்டு ம- மலைப்பகுதியில் குடியிருக்கார் வேடக்கருப்பசாமி. இந்த மலைப்பகுதியில் இருக்க வேடக்கருப்பசாமியுடைய பூசாரி வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து அவருக்கு கருப்பனுக்கு வந்து வேடக்கருப்பனுக்கு வந்து உச்ச பூசை கொடுத்துட்டு அவர் வேஷம் கட்டி, அவராக வேஷம் கட்டுறாரு. அதாவது அவர் வேஷம் கட்டி சாச்சா அந்த கருப்பனாகவே வழிபடுத்து அவர் வேட்டைக்கு போகிறதாக இங்கே மக்கள் பேசிக்கிறாங்க. அப்படி பேசிக்கிறத நாங்கள் அறிஞ்சு கேட்டு அதை நாங்கள் மனசில் வச்சு கருப்பேட்டை வந்து நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் போய் நம்ம வந்து கருப்பேட்டை போராடி அந்த விஷயத்தை எடுத்துட முடியாது இல்லையா? அதனால் அவங்ககிட்ட தெரியாமல் கருப்பேட்டை வந்து அவருடைய அனுக்கிரகத்தை கேட்டு இந்த வீடியோ எடுத்து உத்தரவு கேட்டால் உத்தரவு கொடுத்துருக்கு.
உத்தரவு.
ஆனால் அனுக்கிரகத்தை வாங்கி அவர் வேட்டைக்கு போகிற காட்சியை வந்து நாங்கள் வீடியோ எடுத்து அனுப்புகிறோம், பாருங்கள்.
ம் ஆமாம் காய்ஸ், இதை பார்த்துங்க. கொஞ்சம் வெள்ளை நான் எடுக்கிறோம். ஏன்னா இன்னும் நைட்டு பன்னெண்டு மணிக்கு பத்து மணிக்கெல்லாம் இங்கிட்டு வந்து வரக்கூடாது. அதனால் நாங்கள் ஒரு வெள்ளனாவே எடுத்துட்டோம் அந்த வீடியோவை. இப்போ நீ நைட்டு நாங்கள் சாமி வேட்டைக்கு போகிறத நான் உங்களுக்கு அந்த காட்சியை நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். பாருங்கள், எங்களுக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கருப்பு சாமி இது, வேட்டை கருப்பணசாமி. இது பூரா சுற்றி மலங்காடு. இதுக்குள்ளே தான் இந்த சாமி வேட்டைக்கு போகிறத நாங்கள் இங்கே இருந்து அவருக்கே தெரியாமல் நாங்கள் இந்த வீடியோ எடுக்கிறோம். சரிங்க அம்மா.
வணக்கம், போகலாம்.
சாமி இருக்கார். உங்களுக்கு கொஞ்சம் வெளிச்சம் இருக்கையிலே காட்டிடுவோம் அப்படின்னு எடுத்திருக்கோம். இந்த வெளிச்சம் இதுக்குள்ளே தான் கருப்புசாமி இருக்கார். நாங்கள் வெளியே வந்துட்டோம் கோயிலை விட்டு. மாமா சொல்லுங்க மாமா.
ஆ சாமி இப்போ பார்த்து சாமி மலை கூட வந்து பார்த்துட்டு வெளியே வந்துட்டா.
ம்
இப்போ சாமி நெருக்கி அடுத்து நைட்டு அவர் வேட்டைக்கு போகிற காட்சியை போய் பார்க்குறதுக்கு இப்போ அப்புறம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பார்க்குறோம் வந்தம்மா. ம்
நல்லா வந்து சாமியை வந்து நாங்கள் எடுத்து காட்டுறோம்.
ஆனால் இந்த மலை வந்து சாதாரணமான ஆளுங்கள்லாம் இதுக்குள்ளே போய் வர முடியாது.
இந்த காட்டுகளை வந்து அது எனக்கு போய் அனுபவம் இருக்குது. அப்படி அனுபவம் இருக்கிறதுனால வந்து எனக்கு துணிச்சலாக வந்து நான் வீடியோ போய் கூட்டு போய்கிட்டு இருக்கேன்.
ம்
ஏன்னா அந்த மலைக்காடுகள்லாம் ஓடி ஆடி பார்த்துருக்கேன் நான்.
ம் நடங்க அம்மா, அப்படியே நடந்துகிட்டே போவோம்.
எந்த இடத்துல யார் எங்கே இருக்காங்கன்னு நடையும் தெரியும்.
ம்
நம்ம பார்த்துக்கிட்டே போகிறோம்னா போனால் போய் பார்க்கலாம், சாமியை பார்க்கலாம். நெருக்கி வந்தாச்சு, கொஞ்சம் ஒரு தங்கலாம்.
காய்ஸ், இது வந்து இது வந்து இந்த மலைக்குள்ளே தான் இந்த கருப்பணசாமி இருக்கார், வேட்டை கருப்பணசாமி இருக்கார். நாங்கள் வந்து இவரை காமிக்கிறோம். நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் பூசாரியே உச்சி பூசை கொடுக்க அவர் மட்டும்தான் வருவாப்புல. உச்சி பூசை கொடுக்க வருவார். நாங்கள் அவர்கிட்ட அவருக்கே தெரியாமல் நாங்கள் இந்த இடத்துல தான் தங்க போகிறோம். இந்த இந்த இடத்துல தான் தங்க போகிறோம். தங்கி உங்களுக்கு நாங்கள் நைட்டு வீடியோ போடுறோம். இது சாமானப்பட்ட விஷயம் கிடையாது. இது நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் இந்த வீடியோ பண்ணுறோம். என்னங்க அம்மா?
ரொம்ப சிரமப்பட்டு இருக்கிற வீடியோ.
ஆமாம்,
இன்னைக்கு வந்து ஒரு கருப்புசாமி வேட்டைக்கு போகிறது வந்து இது வரைக்கும் யாருமே எடுத்தது கிடையாது.
பார்த்து எங்களுக்கும் எங்களுக்கும் லைக் பண்ணுங்க காய்ஸ், எங்களுக்கும்.
ஏன்னா அவர் வந்து வந்து போய் இன்றைக்கி அவரை காமிச்சு பாட்டு வந்துட்டா நீ அவரை பார்த்துட்டு நம்ம அவர் திருப்பி வந்து அவரை பார்க்குறதுக்கு நம்ம கொஞ்சம் நேரத்தில் கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம இருந்தாகணும்.
ம் சரிங்க.
இருந்து அந்த டயத்துக்கு மேலே அவர் வரது கூட நம்ம பார்க்கக்கூடாது. ஏன்னா இப்போ வந்து நம்ம மரமாகத்தான் இருக்கோம், மரமாகத்தான் இருக்கோம்.
மரவாக தான் பார்க்கணும்.
இருந்து உட்காந்து பொறுமையாக இருந்தால் தான் குறுக்க போகக்கூடாது.
எதிர போனால் அடிச்சு போடும்ல ஆமாம்.
யாருமே குறுக்க போக முடியாது. குறுக்க போனால் அவ்வளோ வரைக்கும் வந்து குறுக்கே நம்ம யாரும் தப்பிக்க முடியாது.
கண்டிப்பாக சார் காய்ஸ், எனக்கும் தெரியும். அவர் எதிர போனோம்னு சொன்னால் அடிச்சு போடும். இந்த பார்த்துங்க, இந்த மலைக்குள்ளே தான் இருக்கார்.
கண்டிப்பாக அடிக்கும்.
இது வந்து அப்படியே தொடர்ச்சி மலை, இது
தொடர்ச்சி இது வந்து அப்படியே போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சாரகத்துலேருந்து வரும்.
தொடருக்கு மலை. ஆமாம், போய்கிட்டே இருக்கும்.
இந்த சாரகத்துலேருந்து அப்படியே போயிட்டு அப்படியே வருவாப்புல.
அலறு வேலை பிடிச்சிருதா அந்த மலை?
அழகு தொட்டு போயிடும்.
அலறு வேலை தொடர மலை சாமி காய்ஸ்.
அழகு தொட்டு அழகு ஒரு தொட்டு குதிரை போகும். குதிரை போகும், அழகு தொட்டு போகும். வேறு.
வந்து கருப்பண்ணசாமியை பார்க்கத்தான் உட்காந்துருக்கோம். இந்த காட்டுக்குள்ளே கோயில் வந்து அங்கே இருக்குது. இப்போ அந்த இடத்துல வந்து சாமி பூசாரி வந்து உச்சி பூசை கொடுத்து நேராக அங்கே தான் வேட்டைக்கு வருவாரான்னு சொன்னாங்க. அந்தந்த பாதையில் நாங்கள் வந்து ஒரு சேஃப்டியான இடத்துல தான் உட்காந்துருக்கோம். இவர் வந்து எங்கள் அக்கா மகன். இவர் புதுசாக அன்றைக்கி வீடியோவுக்கு வந்திருக்காரு. நான் கூப்பிட்டு வந்திருக்கேன். இப்போ மாமா எங்கேன்னு கேட்டிங்கன்னா, கோயிலில் வந்து குலசாமி கோயிலில் வந்து அவங்க சாமி கும்பிட வச்சதுனால அவங்க பூசைக்காக அவர் போயிட்டாப்புல, எங்களை இருக்க சுற்றி போயிட்டாப்புல. நீங்கள் தைரியமாக எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ட்டு இருக்காரு. நாங்களும் தைரியமாக தான் வந்திருக்கோம். நாங்கள் வந்து வீடியோ எடுத்து கொடுக்குறோம் கைஸ். அதேமாரி எங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல நல்ல வீடியோ நாங்களும் போடுறோம். கஷ்டப்பட்டு தான் அந்த பாருங்கள், காட்டுக்குள்ளெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பூரா சுற்றி காடு மலை தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். கஷ்டமான இடத்துல எடுக்கிறோம். எங்களுக்கு பாருங்கள். ஆமாப்பில் வெயிட் பண்ணுவோம். டைம் கொஞ்சம் நேரம் தானே இருக்குது. ஒன்றும் இல்லை.
அம்மா என்ன மாமா சத்தம் தான் கேட்குதாம்மா?
இதில் இருந்து காடு. ஆமையா காடு தானே, அது காடுடா, அப்படி தானே இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லைடா.
சத்தம் தான் கேட்குதாம்மா?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் அது எதுவும் இல்லை, எதுவும் இல்லை, எதுவும் இல்லை.
என்ன மாமா?
அது சும்மா வந்து காடு.
ம்
அதனால் நீ வாடு இரு. அதே மாதிரி ஓடக்கூடாது, இருக்கக்கூடாது. நான் எங்கே போனேன் என் பின்னாடியே வா. ம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பயப்படாமல் தைரியமாக இரு. ம் காடு. சரி கைஸ், நாங்கள் வெயிட் பண்ணுறோம். இப்போ கொஞ்சம் நேரம் தான் இருக்குது. உட்காந்து வெயிட் பண்ணுறோம் கைஸ். தூக்கம் வந்தால் தூங்கு, நான் எழுப்பி விட்றேன்.
ம்
ம் படு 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 சத்து தூங்கு, நான் மாமா எழுப்பி விட்றேன்.
ம்
படு கைஸ், நாங்கள் இப்போ தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அம்மா தூக்கம் வர மாட்டேங்குது மாமா.
சரி தூக்கம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா படு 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 தூங்கு சார் தூங்கு.
மாமா பிரிச்சுக்கிறேன்
சரி, அதெல்லாம் பயப்படாத.
மாமா.
இதில் அதாவது வந்து காடு, காட்டில் வந்து நிறையா இது வந்து வனம் சுற்றி அப்படின்ற போது இது சவுண்டு கேட்கும்.
சத்தம் வருது மாமா. ஆ ம் தைரியமாக இருக்கேன்.
ஆ அதான் இந்த தைரியம் தான் எனக்கு வேணும்.
இருக்கேன்.
ம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், போய் போயிட்டு வந்துடுறேன். இது உட்காந்துரு.
ம் சரிங்க.
கைஸ் நாங்கள் ரொம்ப நேரம் உட்காந்துருக்கோம் கைஸ். மணி பன்னெண்டாச்சு கைஸ் கரெக்டாக. வாசனை தான் கைஸ் எங்கே பார்த்தாலும் கொடுக்குது. பையனை தூங்கிட்டான், சின்ன பையன் சின்ன பையனை தூங்கிட்டான். உட்காந்து போயிட்டு வந்தேன் கைஸ். அங்கே போயிட்டு வந்தேன். சரி
ம் மாமா.
எந்திரி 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 எந்திரி.
ஆ
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. உட்காருறா சும்மா பதறாம சமூகம் போட்டு உட்கார்றா சும்மா. ஒன்றும் இல்லை உட்கார்.
ஆ
மணி பன்னெண்டுரா கரெக்டாக.
ஆ ஆ சார் வந்துடுவோம்மா.
மணி கரெக்டாக பன்னெண்டு. ம் வர டைம் தான். சத்தம் விடாமல் உட்காரு, கம்முன்னு உட்காரு.
சரி
யாரும் இல்லை, சும்மா அங்கிட்டு உட்காரு. எங்கே யாரு அங்கிட்டு இங்கிட்டுலாம் பார்க்க வேணாம்.
சரிங்க.
சத்தம் போடக்கூடாது. இந்த நேரம் தான் கம்முன்னு இருக்கணும். சத்தம் காய்ஸ், சத்தம் விடாம உட்காந்துருக்கோம். லைட் அமுத்திக்குவோம், லைட் அமுத்திக்குவோம் காய்ஸ். காய்ஸ் சாமி வருது காய்ஸ், வந்துக்கிட்டு இருக்கோம். ஏய் உட்கார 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 உட்கார.
மாமா மாமா பயமா இருக்குமா?
சத்தம்டா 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 சத்தம்டா. சூப்பர் பஸ் இது யாரும் கிடைக்காது இந்த சான்ஸ். சாமி வந்துக்கிட்டு இருக்கு, சாமி வந்துக்கிட்டு இருக்குடா.
மாமா மாமா பயமா
சத்தம்டாதா சத்தம்டாத சத்தம்டா. நம்ம சேஃப்டியாக தான் சேஃப்டியாக தான் உட்காந்துருக்கோம்.
பயமா இருக்கும்.
சத்தம்டா சத்தம்டா சத்தம்டாத. கைஸ் பயமா இருக்கு. கை கிட்ட போகிறாங்க கைஸ். கைஸ் போய்கிட்டு இருக்காரு கைஸ், கிட்ட போய்கிட்டு இருக்காங்க கைஸ். உட்காரு கைஸ், எப்படி போகிறாங்க கைஸ்? போய்கிட்டு இருக்கு கைஸ், சாமி போய்கிட்டு இருக்கு கைஸ். சாமி கரெக்டாக போய்கிட்டு இருக்காரு.
மாமா பயமா இருக்கும்.
சத்தம்டா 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 சத்தம்டாத. ஏ சத்தம்டா சத்தம்டா அடிச்சு போடும்.
மாமா பயமா
சத்தம்டாத, எதிர் போனால் அடிச்சு போடும். சத்தம்டா கம்முடுறா கம்முடுறா கம்முடுறா. கைஸ் பார்த்து கைஸ் பார்த்து கைஸ். நான் கிட்ட போகிறேன் கைஸ்.
மாமா பயமா இருக்குமா?
சரி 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 இருடா இருடா இருடா. பயப்படாரா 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 பயப்படாரா. இதாண்டா நேரம், பயப்படாரா. கைஸ் பாருங்க கைஸ் கைஸ் தெரியாம தான் கைஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
கைஸ், இதோட சான்ஸ் கிடைக்காது. ஒரு சாமி இன்னைக்கு இப்போ உச்சி பூசைக்கு போய்கிட்டு இருக்காரு, கருப்பன் போய்கிட்டு இருக்காரு. பார்த்துக்குங்க கைஸ், பாருங்க கைஸ். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கைஸ் இந்த வீடியோ எடுக்கிறோம். சாரி சாரி, ஓடியா ஓடியா, வா வா வா. சாமி அங்கே போய்கிட்டு இருக்காரு. உட்கார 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 உட்கார, எதிர் போகிறா, அடிச்சு பார்த்தா உட்கார. கைஸ் பாருங்க கைஸ், நான் முடிஞ்ச அளவுக்கு உங்க கிட்ட கிடக்குறேன். உருவம் தெரியல கைஸ்.
ஓ பயமா இருக்கும்.
சத்தமா சத்தமா சத்தமா, சாமி அடிச்சு போடும். வாடா வாடா வாடா, ஓடி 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 வாடா வாடா வாடா. சத்தம் சத்தம் சத்தம். ஒரு வழியாக நாங்கள் வீடியோ எடுத்து முடிச்சிட்டோம் காய்ஸ். ஆமாம், நீங்கள் பூஜைக்கு போயிட்டீங்க, நாங்கள் எடுத்து முடிச்சுட்டு வந்துட்டோம்.
நல்லபடியாக எடுத்துட்டீங்களா?
எடுத்துகிட்டு வந்துட்டோம் ஆமாம். நீங்கள் சொன்ன இடத்துல உட்காந்துட்டு நீங்கள் கொடுத்த பொருளை சுதானமாக வச்சு எடுத்து முடிச்சிட்டோம்.
ம், சரி, நல்லா எடுத்துட்டீங்களா?
ஆமாம்.
அதே மாதிரி இந்த சாமி வந்து எல்லோரும் மக்கள் வந்து பார்க்குறவங்களுக்கு நல்ல சுகத்தை கொடுக்கும்.
ஆ ம்
இந்த கருப்புடி சக்தி அனுக்கிரகம் கிடைக்கும்.
ம்
கஷ்டப்படுறவங்க நஷ்டப்படுறவங்க எல்லோரும் இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ நல்லது.
ஆனால் ரொம்ப கஷ்டமாம்மா. சாமி சூதானமாக எடுத்திருக்கோம், நாங்களும் கஷ்டப்பட்டு தான் எடுத்திருக்கோம்.
ம், ஆமாம், அந்த எடுக்கணும்னு சொல்லிட்டு தற்கா பண்ணித்தானே வந்தேன். உங்களுக்கு உங்களுக்கு தற்கா பண்ணி கொடுத்து தானே வந்தேனால எனக்கு இந்த சூழ்நிலைனா கூட இருந்திருப்பேன் நான்.
இல்லை இருந்தாலும் பயம் எனக்கு ஈரக்குள்ளே ஆடி போச்சு.
ம், இன்னும் பயப்பட வேண்டியதில்லை. அதாவது நம்ம வந்து எதிர நிற்கிறோம்னாலும் நம்ம கொஞ்சம் விலகி நின்றா இடத்துல சாமியை பார்த்துடுறோம். பார்த்தாச்சு, எந்த பயம் நினச்சி வரத்தையும் செய்யும்.
ம்
கருப்பை வந்து வேட்டைக்கு போடுறான்னு அவளை எளிதாக போய் குறுக்க போயிட முடியாது.
ம்
நம்ம பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் அவளை வந்து பார்க்க முடியும்.
ம் பொறுமையாக இருந்தோம்.
அந்த பொறுமையாக இருந்ததுனால உங்களுக்கு தரிசனம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் உங்களை அனுப்பிச்சி விட்டேன். நான் நல்லா சிறப்பு எடுத்துட்டீங்கல்ல?
சரிங்க சார், எடுத்துட்டேன் சார்.
அதே மாதிரி இந்த கருப்பு சாமியுடைய சிறப்பு அதையும் சொல்லிடுறேன். இவருடைய கருப்பு சாமியுடைய சிறப்பு என்ன அப்படின்னாக்கு, வேட்டை கருப்பண சாமிகிட்ட வந்து தீராத கஷ்டத்தை போய் சொல்லி வணங்கி, இந்த மாதிரி நான் கஷ்டப்பட்டுருக்கேன், எனக்கு இந்த கஷ்டத்தை தீர்த்து கொடுக்குறேன்னு சொன்னால் கண்டிஷனான முறையில் தீர்த்து கொடுக்கக்கூடிய வேட்டை கருப்பண சாமி ஒரு மனப்பூர்வமாக நம்பிக்கையோடு செயல்படுறவங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு ஒருவர்.
ம்
கல்யாணம் காட்சி ஆகாத பெண்ணடியார்களுக்கு வந்து கல்யாணம் நடக்கிறேன்னு வேண்டிக்க வந்து வேட்டை கருப்பணம் நினச்சி கும்பிட்டுக்கிட்டாங்கன்னா அவர் அந்த காரியத்துக்கான மாலை பொருத்தத்தை எடுத்து கொடுப்பாரு. கஷ்டப்படுற ஏழை வாழைகளுக்கு துணை இருப்பார். நம்பி கும்பிடக்கூடிய சக்தி வாய்ந்த தெய்வம் இந்த வேட்டை கருப்பண சாமி.
சரிங்க சார்.
இவர் வனத்தில் நம்ம பார்க்க முடியும். ஆனால் அந்த வனத்தில் போய் ஒரு பூசைக்கு போய் ஒரு உச்ச பூசை கொடுத்துட்டு ஒரு வேட்டைக்கு போகிற காட்சியை யாருமே இது வரைக்கும் பார்த்ததில்லை.
ம்
இன்றைக்கி எனக்கு சிறு தடங்கள் வந்து நான் கோயிலுக்கு போனதுனால இன்றைக்கி என் பிள்ளைகளுக்கு தக்க வச்சு அதை பார்க்கக்கூடிய ஒரு அனுக்கிரகத்தை நான் கொடுத்தேன். அது தாராளமாக உங்களுக்கு கிடச்சிருச்சு. இது பத்து மக்கள் பார்த்து நல்லபடியாக கையெடுத்து கும்பிடுங்க. அப்படி கும்பிட்ற மக்களுக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் இந்த வேட்டை கருப்பண்ணசாமி வந்து எல்லா சுகமும் அள்ளி கொடுப்பார். பிள்ளை இல்லாதவங்களுக்கு வென்றவங்களுக்கு குழந்தை வரம் கேட்டாலும் கொடுத்துருவார். ஒரு தாலி பாக்கியம் வேலவங்களுக்கு தாலி பாக்கியம் கொடுப்பாரு. இந்த மாதிரி ஒரு சில காரியங்களை வந்து அவர் செஞ்சுருக்காரு. செஞ்சுருக்காருன்ற நம்பிக்கையில இன்றைக்கி அவர் இன்றைக்கி அவர் நேரத்தில் ஒரு ஒவ்வொரு நேரங்களில் வந்து அவர் உச்சி பசிக்கு போகிறது இன்றைக்கி அறிஞ்சு நம்ம அவர் வருவாரான்னு நமக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கி வருங்காட்சி நமக்கு கிடச்சிருக்கு.
ம்.
அது நான் இருந்து பார்க்க முடியலை, நீங்கள் பாட்டு வந்துட்டீங்கல்ல. இதே மாதிரி பத்து மக்களுக்கு அதை காமிங்க, நல்லா சிறப்பாக போகும், நல்லா இருப்பீங்க.
அதான். சரி,
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இந்த கருப்பு சாமியுடைய அனுக்கிரகம் கிடைக்கணும்னு நான் வணங்கி கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன்.
நன்றி.
நன்றி.